வணங்குகின்றோம்,
வணங்குகின்றோம், வணங்குகின்றோம்.
விடுதலை தலைவர் நேதாஜியை,
விடுதலை தலைவர் நேதாஜியை,
விடுதலை தலைவர் நேதாஜியை,
விடுதலை தலைவர் நேதாஜியை
தமிழரை நாங்கள் வணங்குகின்றோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
தமிழர் நாங்கள் வணங்குகின்றோம். மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
விடுதலையை பெற்று தந்த
விடுதலையை பெற்று தந்த
எங்கள் தலைவர் நேதாஜியை,
எங்கள் தலைவர் நேதாஜியை
தமிழர் நாங்கள் மறக்க மாட்டோம், வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம்,
தமிழர் நாங்கள் மறக்க மாட்டோம். வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம்.
நேதாஜியின் வீரம் போற்றுவோம்,
நேதாஜியின் வீரம் போற்றுவோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை தலைவர் நேதாஜிக்கு,
விடுதலை தலைவர் நேதாஜிக்கு
தமிழரை நாங்கள் வணங்குகின்றோம், வணங்குகின்றோம்.
தமிழர் நாங்கள் வணங்குகின்றோம், வணங்குகின்றோம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர தலைவர் நேதாஜிக்கு,
வீர தலைவர் நேதாஜிக்கு
தமிழரை நாங்கள் செலுத்துகின்ற
தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
வீர வணக்கம், புரட்சி வணக்கம்,
வீர வணக்கம், புரட்சி வணக்கம்.
தமிழக அரசை, தமிழக அரசை,
தமிழக அரசே, தமிழக அரசே,
எத்தனையோ தலைவர்களுக்கு, திருநெல்வேலி மாநகரத்தில்
எத்தனையோ தலைவர்களுக்கு திருநெல்வேலி மாநகரத்தில்
திரு உருவ சிலையை
திரு உருவ சிலையை
அமைத்து கொடுத்தீர்கள்,
அமைத்து கொடுத்தீர்கள்.
நேதாஜி அவர்களுக்கு திரு உருவ சிலையை
நேதாஜி அவர்களுக்கு திரு உருவ சிலையை
அமைத்து கொடுப்பதற்கு
அமைத்து கொடுப்பதற்கு
என்ன தயக்கம், என்ன தயக்கம், தமிழர் நாங்கள் கேட்கின்றோம்,
என்ன தயக்கம், என்ன தயக்கம்? தமிழர் நாங்கள் கேட்கின்றோம்.
மத்திய அரசே, மாநில அரசே,
மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசே, மாநில அரசே,
மத்திய அரசு, மாநில அரசு,
நேதாஜியின் பிறந்த நாளை
நேதாஜி பிறந்த நாளை
அரசு விடுமுறை நாள் என்று
அரசு விடுமுறை நாள் என்று
அறிவித்திடு, அறிவித்திடு, தமிழர் நாங்கள் கேட்கின்றோம்,
அறிவித்திடு, அறிவித்திடு. தமிழர் நாங்கள் கேட்கின்றோம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
இந்தியாவின் புரட்சியாளர்,
இந்தியாவின் புரட்சியாளர்,
இந்தியாவின் புரட்சியாளர்,
இந்தியாவின் புரட்சியாளர்
நேதாஜி அவர்களுக்கு
நேதாஜி அவர்களுக்கு
தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
வீர வணக்கம், புரட்சி வணக்கம்,
வீர வணக்கம், புரட்சி வணக்கம்,
வீர வணக்கம், செவ்வணக்கம், வீர வணக்கம், மலர் வணக்கம்,
வீர வணக்கம், செவ் வணக்கம், வீர வணக்கம், மலர் வணக்கம்.
வணங்குகின்றோம், வணங்குகின்றோம்,
வணங்குகின்றோம், வணங்குகின்றோம்.
எங்கள் தலைவர் நேதாஜியை
எங்கள் தலைவர் நேதாஜியை
தமிழர் நாங்கள் வணங்குகின்றோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
தமிழர் நாங்கள் வணங்குகின்றோம். மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
விடுதலை தலைவர் நேதாஜியை
விடுதலை தலைவர் நேதாஜியை
தமிழர் நாங்கள் மறக்க மாட்டோம், வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம்,
தமிழர் நாங்கள் மறக்க மாட்டோம். வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம்.
விடுதலை தலைவர் நேதாஜியை
விடுதலை தலைவர் நேதாஜியை
வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம்,
வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம்.
மலரட்டும், மலரட்டும்,
மலரட்டும், மலரட்டும்.
பட்டியல் வெளியேற்றம் மலரட்டும்.
பட்டியல் வெளியேற்றம் மலரட்டும்.
மலரட்டும், மலரட்டும்.
மலரட்டும், மலரட்டும்.
பட்டியல் வெளியேற்றம் மலரட்டும்.
பட்டியல் வெளியேற்றம் மலரட்டும்.
ஒன்று படுவோம், ஒன்று படுவோம்.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
தமிழராய் ஒன்றுபடுவோம்.
தமிழராய் ஒன்றுபடுவோம்.
சமத்துவம் பெறட்டும், சமத்துவம் பெறட்டும்.
சமத்துவம் வரட்டும், சமத்துவம் வரட்டும்.
பட்டியல் வெளியேற்றம் சமத்துவம் பெறட்டும்.
பட்டியல் வெளியேற்றம் சமத்துவம் வரட்டும்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
நேதாஜி அவர்களுக்கு
நேதாஜி அவர்களுக்கு தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
தமிழ் நாங்கள் செலுத்துகின்ற வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர வணக்கம், புரட்சி வணக்கம்.
வீர வணக்கம், புரட்சி வணக்கம்.
தமிழ்தாய் வாழ்க!
தமிழ்தாய் வாழ்க!
நேதாஜி புகழ் ஓங்குக!
நேதாஜி புகழ் ஓங்குக!
தமிழ்தாய் வாழ்க!
தமிழ்தாய் வாழ்க!
நேதாஜி புகழ் வாழ்க!
நேதாஜி புகழ் வாழ்க!
தமிழ்தாய் வாழ்க!
தமிழ்தாய் வாழ்க!
தலைவர் பிரபாகரன் வாழ்க!
தலைவர் பிரபாகரன் வாழ்க!
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும்.